அனைவருக்கும் வணக்கம். Welcome to Hari Pranathi family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து என்னோடய யூடியூப் சேனல் பற்றி அனுபவங்களை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து இப்போ சேனல் ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ மூணு மாதமோ நாலு மாதமோ நடக்குது. இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஸ்டார்டிங்கில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து லைவ் போடல, பெ லாங் வீடியோ எதுவுமே போடல, ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். சப்ஸ்கிரைபர் மட்டும் ஆட் ஆகிட்டு ஆட் ஆகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இடையில என்னாச்சுன்னா, சரி வாட்ச் அவர் வந்தால் தான் மானிட்டேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் நான் என்ன பண்ணேன்னா லைவ் போடலாம் அப்படின்னு பார்த்தேன். லைவ் போடலான்னு பார்க்கும்போது என்னாச்சுன்னா, ஃபேஸ் காட்டி லைவ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. நான் லைவ் போடல, ஃபேஸ் காட்டி லைவ் போட்டால் பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும் அப்படி இப்படின்னு நிறையா நான் லைவ் போய் பார்த்துருக்குறேன். நிறையா பேட் கமெண்ட்ஸ்லாம் வருது, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்மளால் இது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரிஜினல் லைவ் போடல, ஃபேஸ் காட்டி லைவ் போடல. அப்புறம் வந்து லைவில் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, ரெண்டாவது ஆப்ஷன் ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணி தான் நான் லைவ் போட்டேன். அப்போ வந்து என்னாச்சுன்னா ஒரு நல்ல வியூஸ் போச்சு. அந்த ரெண்டாவது ஆப்ஷனை யூஸ் பண்ணி லைவ் போடும்போது நல்லா, அது வந்து ஃபேஸ் காட்டுறது கிடையாது, நமக்கு தெரிஞ்ச டிப்ஸை மட்டும் ரெடி பண்ணி அது ஒரு அப்படியே ஸ்க்ரீன் காஸ்ட்டு போட்டு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் காஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்கும் லைவில். அந்த ஸ்க்ரீன் காஸ்ட்டை கொடுத்து நம்ம வந்து லைவ் போட்டுக்கலாம். அதில் வந்து சாட்டு, அப்புறமேட்டுக்கு வாய்ஸு எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். அந்த மாதிரி லைவ் போட்டேன். வியூஸ் நல்லா போச்சு, சப்ஸ்கிரைபரும் நல்லா வந்தாங்க. ஆனால் வந்து எனக்கு கடைசியில் மானிட்டேஷன் கிடைக்கும் போது சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது எனக்கு வந்து ரீயூஸ் கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கல. ஸோ அதனால் நான் இப்போ புதுசாக லைவ் போடுறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தா, புது சேனல் இப்போ நிறைய பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிவிட்டு ஏதோ ஏதோ ஒரு ஆசையோடு நம்ம இதுக்குள்ளே வரோம். அது வந்து மானிட்டேஷன் கிடைக்காம ரீயூஸ் கண்டென்ட் சொல்லிட்டு அவங்க நாம் அப்ளை பண்ணி அவங்க ரீயூஸ் கண்டென்ட் கொடுக்கும்போது அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்றத, அந்த கஷ்டத்தை நான் பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் என்னன்றது உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே மக்களே, உங்களுக்கு என்னை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அந்த வீடியோ கீழே ஹை பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு வரும் வரும் அதை அழுத்தி பாயிண்ட் கொடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே மக்களே, தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி சொல்லிக்கிறேன்.